இவ்வளவு முக்கியஸ்தர்களை இன்க்ளூடிங் ஆளுநராக இருந்தவங்க கூட வேட்பாளராக கொண்டு வர்றதுக்கு என்ன காரணம்?
இது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு கூட எடுத்துக்கலாம்.
வெகுவாக எதிர்பார்க்கப்பட்ட சில பேர் கொண்டு வரப்படாத காரணம் அவங்க ஜெயிக்க மாட்டாங்கிறதுனாலயா?
இல்லை, அப்படி யார் இருக்காங்க? உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் நேரடியாக கேட்கலாம்.
அதிமுக என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கும் திமுகவுக்கு தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி அதிமுக
கூட்டணியை பதினாலை விட எல்லாரும் ஒப்புக்கொள்கிறது, கருத்து கணிப்புகளும் சரி, பொதுவாக மக்களோட அரசியல் நோக்கர்களோட கருத்து, B J P has grown many fold.
தமிழகத்திற்கு மத்திய அரசாங்கம் ஒண்ணுமே செய்யவில்லை.
ஏண்டா லூஸா இல்லை லூசு மாதிரி நடிக்கிறியா? அவர் டிஜிபி டிஎம்கே செயலாளர் மாதிரி தான் செயல்படுறார். அவரே சொல்கிறார். நான் அவர் சொன்னதை தான் சொல்கிறேன். நான் வந்து அதிகப்படியாக ஒரு வார்த்தையும் பேச மாட்டேன். நான் ஆனால் உண்மையை எடுத்து சொல்லிடுவேன். அது சில பேருக்கு இந்த பிளேடால் கீறி உப்பும் மிளகா பொடியும் தடவினா எப்படி தக தகன்னு இருக்குமா, அப்படி இருக்கு. இது ஹிந்து விரோதம்னு h raja சொல்லலை, சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கு. இந்த ஒரு தேசிய எண்ணம் கொண்ட தெய்வீக பணியில் இருக்கிற சமுதாயத்தை எவனாவது பேசினா அவனை ஃபஸ்ட்டு வாயில் போடுறதுக்கு பிஜேபிக்காரன் ரெடியாக இருப்பான்.
வணக்கம் அன்பு நண்பர்களே, இன்றைய சிறப்பு நேர்காணல் கேளாதவை கேட்க நிகழ்ச்சியில் நம்மோடு பாஜகவின் மூத்த தலைவர் திரு h raja அவர்கள் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்பதற்கு பல முக்கிய கேள்விகள் இருக்கின்றன, கேட்கலாம் வாருங்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்துல இந்த முறை பாஜகவோட வேட்பாளர் லிஸ்ட்ல எல்லாருமே ஆல்மோஸ்ட் ஸ்டார் கேண்டிடேட்ஸா இருக்காங்க. இவ்வளவு முக்கியஸ்தர்களை இன்க்ளூடிங் ஆளுநராக இருந்தவங்க கூட வேட்பாளரா கொண்டு வர்றதுக்கு என்ன காரணம்? இதன் சிக்னிபிகன்ஸ் என்ன?
சரி, சமீபத்தில் நடந்து முடிஞ்ச மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான்லாம் கூட பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், நரேந்திர சிங் தோமர் அக்ரிகல்ச்சர் மினிஸ்டராக இருந்தார்.
ம்
அவர் வந்து எம்எல்ஏக்கு நின்னார், இப்போ ஸ்பீக்கராக இருக்கார். ஆகவே எல்லா மாநிலங்கள்லையும் பிரபலமான மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய தலைவர்களை வேட்பாளராக நிறுத்தணுங்கிறது இது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு கூட எடுத்துக்கலாம். அதனால் இப்போ தமிழ்நாட்டில் இந்த பாராளுமன்ற தேர்தல் போட்டி நேரடியாக திமுகவுக்கும் பிஜேபிக்கும் தான். அப்போது பிஜேபியை பற்றி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும்னா சீனியர் லீடர்ஸ் களத்தில் இருக்கணும்.
ம்.
அதனால் நிறுத்தியிருக்கு.
ஸோ இந்த குதிரை வின் பண்ணும் அப்படின்னு வச்சு பந்தயம் கட்டுறோம்.
ஆமாம், அப்படி தானே பொதுவாக தேர்தலில் எதை நம்பி அரசியல் கட்சிகள் இறங்குது? அவங்களோட குதிரை ஜெயிக்கும்னு நினச்சி தான் நம்ம உண்மையாகவே ஜெயிக்கக்கூடிய குதிரையாக நிறுத்தியிருக்கோம்.
அப்போ வெகுவாக எதிர்பார்க்கப்பட்ட சில பேர் கொண்டு வரப்படாத காரணம் அவங்க ஜெயிக்க மாட்டாங்கிறதுனாலயா?
இல்லை, அப்படி யார் இருக்காங்க?
பேர் சொல்ல விரும்பல, பட் ஒரு சில பேர்.
இல்லை, நீங்கள் எனக்கு அந்த மாதிரி யாரும் இருக்கிறதா தெரியல. உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் நேரடியாக கேட்கலாம்.
எஸ் ஜி சூர்யா வந்து ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டார். தென்காசியில வந்து ஆனந்தன் ஐயாசாமி வந்து ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டாங்க.
நீங்கள் ஒரு தொகுதிக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வேட்பாளர் நிறுத்த முடியாது இல்லையா?
ம்
அந்த மாதிரி தான் இப்போ இங்கே தென் சென்னையில் முன்னாள் ஆளுநர் அவர்கள் போட்டியிடுறாங்க. அதனால இங்கே வந்து அவர் கருநாகராஜன் அவருக்கோ சூர்யாவுக்கோ சீட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க விரும்பினது இந்த சீட்டு.
ம்
ஸோ அவங்க வேலை பார்த்ததும் இந்த சீட்டு தான். அப்படி இருக்கிறது. அதே மாதிரி தென்காசியில் கூட்டணி கட்சி வேட்பாளர் திரு ஜான் பாண்டியனுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போ இது சாக்ரிஃபைஸ் பண்ணுறதுன்னா சொந்த வீட்டுக்காரன் தான் பண்ண முடியும். அதனால் பாரதிய ஜனதா கட்சியால் நிறுத்த முடியலை, அவ்வளவுதான்.
ம் ம்
ஏன்னா ஒன்றுக்கு மேலே வேட்பாளர் நிறுத்த முடியாது.
சரி, ஓகே சார். அடிக்கடி இப்போ பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டெய்லி பேசிஸ்ல அதிமுக என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கும் திமுகவுக்கு தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி அதிமுக, ஐ மீன் எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
கூட்டணியை
அது தவிர கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா அண்ணாமலை பொருட்டே இல்லைன்னு சிங்கர் சிங்கை ராமச்சந்திரன் அவரை பத்தி பேசவே கூடாதுன்னு டெய்லி அவரே தான் பேசிட்டு இருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் யாரை பேசுகிறாங்க? உங்களுக்கு பிஜேபி பொருட்டு இல்லை இல்லை. Why mention in name of Mister Annamalai?
ம்
வாய முடிந்து உன் வேலையை பார்க்க வேண்டியதானே. அது இல்லை. இன்றைய தினம் தமிழகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் காங்கிரஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு திமுகவோட அப்பன்டேஜாக மாறிடுச்சு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் இலவச இணைப்பு அதான் காங்கிரஸ் அப்படின்னு மாறிடுச்சு.
ம்
வந்து அப்போது ஒரு தேசிய சக்தி காங்கிரஸுக்கு அந்த வாய்ப்பு இருந்தது. எழுபத்தி ஏழில் ஒரு கால் பெருந்தலைவர் காமராஜர் இருந்திருந்தால் அந்த மாற்றம் கூட வந்திருக்கலாம். ஆனால் அதுக்கு பிறகு காங்கிரஸினுடைய பலவீனம் காரணமாக, ரெண்டாவது காங்கிரஸ் அதனுடைய தன்னம்பிக்கையை இழந்து, நான் திமுகவுக்கு எடுபடி பார்த்து தான் வாழணும், அதனால் நான் வந்து கருணாநிதி வீட்டுக்கு ஸ்டாலின் வீட்டுக்கு முறவாசல் பண்ணுவேன், அப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
ம்
இன்றைக்கி காங்கிரஸ் தலைவர் அப்படி தான் பேசுகிறாங்க, ஸ்டேட் பிரசிடெண்ட்டே. அதனால மக்கள் இவ்வளவு நாட்கள் காத்திருந்தார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் வாக்குகள் தேசிய எண்ணம் கொண்ட வாக்காளர்களாக தமிழ்நாட்டில் தொடர்ந்து இருந்து வந்திருக்கு. ஈவன் தமாக ஆரம்பித்ததுக்கப்புறம் எயிட்டி நைனில் கூட மூப்பனார் அவர்கள் தலைமை கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு பர்சன்ட்டு, ஜனதா கட்சி பத்து பர்சன்ட்டு.
ம்
நீங்கள் எழுபத்தேழுலேருந்து அப்படி தான் இருக்குது. அப்போது இந்த தேசிய வாக்காளர்கள் அது கிட்டத்தட்ட ஒரு ஸ்திரத்தன்மையில் இருக்காங்க, ஆனால் பிரிஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி இருந்த சூழ்நிலையில் இப்போ தேசிய எண்ணம் கொண்ட வாக்காளர்கள் எல்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சியின் கீழ் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய அரசாங்கத்தின் செயல்பாடுகளை பார்த்து இப்போ தேசியம் வேணும்னு வந்துகிட்டு இருக்காங்க. அப்போது இன்னைக்கு மாற்றுங்கிறது என்ன? Alternate, it's not substitute. At best A D M K திமுகவுக்கு சப்ஸ்டிடியூட் ஆகலாம், ஆல்டர்னேட் ஆக முடியுமா? முடியாது. அதனால் இன்னைக்கு ரியல் மாற்றம் ஆல்டர்னேட் அப்படின்னா தேசிய மாற்று பாரதிய ஜனதா கட்சி தான். அது இன்றைக்கு மக்கள் மனதிலே பதிந்து இருக்கிறது. அதை என்னால் நேற்றைக்கு கூட நான் அரக்கோணம் தொகுதியினுடைய செயல் வீரர்கள் கூட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
ம்
ரொம்ப தெளிவாக எவ்வளோ உற்சாகமாக கூட்டணி கட்சி நிற்கிறது, பிஜேபி ஒர்க்கர்ஸ் அவங்களே ஆர்கனைஸ் பண்ணி வந்து பிரம்மாண்டமான கூட்டம் வந்து ஒரு உற்சாகம். ஏன்னா இங்கே நிற்கிறவர் வந்து பாமக வேட்பாளர் இல்லை, மோடி நிற்கிறார். அந்த மனோபாவத்தோட ஒரு செயல்பாடு இருக்குது. அதனால் இந்த முறை தேர்தலுக்கு பிறகு நிரூபிக்கப்படும்.
கூட்டணி வலுவாக இல்லைனாலும் எடப்பாடி இது சம்பந்தமா என்ன சொல்றாரு அப்படின்னா, ரைட் நரேட்டிவ் சப்போர்ட் பண்ற பேச்சாளர்களை வச்சு, ஊடகங்களை வச்சு புதுசா ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. பிஜேபி தான் நம்பர் டூ ஒரு நரேட்டிவ் செட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க, பட் அது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி எடப்பாடியும் நேற்று வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு.
நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினாலு இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து திமுகவும் இல்லை பிஜேபி கூட்டணியில், அதிமுகவும் இல்லை, திமுகவும் இல்லை அதிமுகவும் இல்லைங்கிற சூழ்நிலையில் பிஜேபியினுடைய தலைமையில் ஒரு கூட்டணி, பிஜேபி ஆர்கனைஸ்டு என்டிஏ.
அதிமுகவும் இல்லை,
அதில் நீங்கள் பார்த்தா nineteen percent nineteen percent nineteen பர்சன்ட்ங்கிறது மட்டும் இல்லை, only two percent lesser than D M K alliance.
Eighteen percent ம் ம்
அப்போது ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே ஒரு மைண்டு செட்டு உருவாச்சு.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் என்னாச்சு? அன்ஃபார்ச்சுனேட்லி தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் மட்டும் ராகுல் காந்தியே பிஎம் ஆவாரோ வந்து மோடி அவர்களுக்கு எதிராக ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணி அவங்க தேர்தல் நின்னாங்க. அப்போது ஏடிஎம்கே நம்ம கூட்டணியில் இருந்தது, தேசிய ஜனநாயக கூட்டணியில். அந்த சமயத்தில் நாம் கம்மியான சீட்டு நின்னதுனால, வெறும் அஞ்சு சீட்டு தான் நின்னோங்கிறதுனால பப்ளிக் மூடு காஜ் பண்ண முடியலை. ஆனால் பதினாலை விட எல்லாரும் ஒப்புக்கொள்கிறது, கருத்து கணிப்புகளும் சரி, பொதுவாக மக்களோட அரசியல் நோக்கர்களோட கருத்து, B J P has grown manifold.
ம்
என்ன சொல்கிறாங்க, அது எவ்வளோ தூரம் போயிருக்கு, மேக்னிடியூடு தெரியலை, பட் பட் டைரக்ஷன் தெரியுது.
அது எலெக்ஷன்ல தெரிஞ்சிடும். ம் ம் ம்
பிஜேபி ஹேஸ் குரோன், குறைஞ்சது இவ்வளோ பர்சன்ட் வரும் அப்படின்னு. இப்போது பிஜேபியோட பாமக இருக்குது, திரு டிடிவி தினகரன், திரு ஓபிஎஸ், தமாக எல்லாமே இருக்குது. ஆக இப்போது ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்ததை விட வலிமையான கூட்டணி.
ம்
அப்போவே எங்களால் பத்தொம்போது பர்சன்ட் வாங்கியிருக்க முடியும்னா இப்போ ஏன் இருபத்தெட்டு இல்லைங்கிறேன் நான்.
ம் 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 ம்
இந்த இருபத்தி எட்டுக்கு பாதியை தொடுவாரா அதிமுக? Just half.
ம்
நீங்கள் இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டில் பார்ப்பீங்க, பிஜேபி கூட்டணி என்டிஏ கூட்டணி பெறுகின்ற வாக்கில் பாதி கூட எடப்பாடியார் பெறமாட்டார்.
தமிழகத்திற்கு மத்திய அரசாங்கம் ஒண்ணுமே செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எம் கே ஸ்டாலின் தினம் தினம் பிரச்சாரம் பண்றார்.
அதாவது இது கொஞ்சம் லைட்டர் சென்ஸில் எடுத்துக்கோங்க. வடிவேலு இது படத்தில் ஒன்று வரும், ஏண்டா லூஸா இல்லை லூசு மாதிரி நடிக்கிறியா அப்படின்னு. எனக்கு அதுதான் தோணுது. நான் கேட்குறேன், நீங்கள் வந்து பதினெட்டு பத்தொம்போது எலெக்ஷனுக்கு முன்னாடி மோடிஜி வந்தப்ப கோபேக் மோடின்னு கருப்பு பலூன் விட்டு ஸ்கூல் குழந்தை மாதிரி விளையாடினாங்களா?
ம் ம்
ஸ்டாலின், வைகோ, கம்யூனிஸ்டுகள், மற்ற சில்லுவண்டிகள் எல்லாருமே என்ன பண்ணாங்க, கோபேக் மோடின்னு கருப்பு பலூன் விட்டு ஸ்கூல் குழந்தை மாதிரி விளையாடினாங்க.
ம்
அன்னைக்கு மோடிஜி எதுக்கு வந்தார்? டிஃபென்ஸ் காரிடியர், பாதுகாப்பு வழித்தடம், இராணுவ தளவாடங்கள் உற்பத்தி பண்ணுகின்ற தொழிற்சாலைக்கு அடிக்கல் நாட்ட வந்தார்.
ம்
இந்த மாதிரி டிஃபென்ஸ் காரிடியர் இந்தியாவிலே எத்தனை ஸ்டேட்டுக்கு இருக்குது? ரெண்டு ஸ்டேட், யூபி ஒன்று, தமிழ்நாடு ஒன்று.
ம் ம்
பிரத்யேகமாக தமிழ்நாட்டுக்கு ஒரு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தொழிற்சாலையை துவங்கி வைக்க பிரதமர் வந்த அன்னைக்கு பள்ளிக்கூட குழந்தை மாதிரி பலூன் விட்டு விளையாடின ஒரு சின்ன புள்ள பேசலாமா?
ம் ம்
அது தமிழ்நாட்டுக்கான பிரத்யேக திட்டம் இல்லையா? அது ஒன்றே போதும். நீங்கள் வந்து என்ன சரி, தேர்தல் நான் தான் வரார் பிரதமர்,
ம்
பதினாறாம் தேதி சேலத்தில் பேசும்போது தான் தேர்தல் அறிவித்த பிறகு பிரதமர் பேசியிருக்கார். அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு இந்த மூணு வருஷமாக வந்திருக்காரு. உங்களை வச்சுக்கிட்டு தானே பல திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார், இல்லை துவங்கி வைத்தார். ரைட் ஃப்ரம் இரிகேஷன் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம்.
ம்
பக்கத்தில் ஸ்டாலின் இருக்கிறார், எங்கள்கிட்ட எல்லாத்துக்கும் வீடியோ இருக்குது. இப்போ கடைசியாக சேலத்துக்கு வர்றதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி தூத்துக்குடிக்கு வந்தார்.
ம்
எதுக்கு? இது விண்வெளி தடம் இது பண்ணுறது.
ம் எலெக்ஷன் கமிஷனோட நீங்க கூட்டு வச்சிருக்கீங்க, உங்களுக்கு எப்ப தமிழ்நாடுக்கு தான் ஃபர்ஸ்ட் பேச உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படிங்கிறார்
இல்லை இல்லை ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடி ஸ்டாலினோடு சேர்ந்து பல ப்ராஜெக்ட்டு பிரதமர் துவங்கி வச்சப்ப எலெக்ஷன் கமிஷனோட கூட்டணியாக எங்களுக்கு பைத்தியக்காரன் பத்துன்னு சொல்வான், போகட்டும் விட்டு விடு.
சார். எடப்பாடியும் சேம் சொல்றாரு சார், தமிழகத்துக்கு பாஜக ஒன்னே வரலன்னு
அதான் சொன்னேன்னா பைத்தியம்னா ஒரு பைத்தியம் தான் நாட்டில் இருக்கணும்னு அவசியமா என்ன? பைத்தியக்காரன் பத்தும் சொல்வான், போகட்டும் விட்டு விடுங்கிறேனா. தமிழ்நாட்டுக்கு பத்து லட்சத்து அறுபதாயிரம் கோடி மத்திய அரசு இந்த பத்து வருஷத்தில் கொடுத்துருக்கு.
சார். மோடிக்கு பயம், தமிழ்நாட்டை பார்த்து பயம் அப்படிங்கிறார் சார்.
ஏன் பயப்படணும்?
இங்க ஓட்டு விழாது, லாஸ்ட் மாதிரி ஆயிடும் அப்படின்னு.
நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். சென்ற முறை முந்நூற்றி மூணு சீட்டு வாங்கி பிஜேபி மட்டும் ஆட்சிக்கு வந்தப்ப தமிழ்நாட்டிலேருந்து எம்பி உண்டா?
ம் இல்ல
இல்லை. அதுக்கு முந்தின தரம் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட் வாங்கி ஆட்சிக்கு வந்தப்ப தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டு எம்பி, நாகர்கோவில் ஒன்று, தர்மபுரி.
ரெண்டு. ம் ம்
அப்போது மத்தியில் இவங்க இன்னும் மோடி ஆட்சியை முடிச்சிருவாங்க, முடியாது. எத்தனை உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்தாது.
ம்
உன்னால் கூரைக்கு மேலே சித்தம் உசரமாக பறக்க முடியும், என்ன உங்களால் வானலாக பறக்க முடியாது. அதோடு இல்லை, இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை மொத்தமாக பார்த்தாலும் நீங்கள் நிற்கிறதே நாற்பது. உங்கள் கூட்டணி காங்கிரஸ், தீய சக்தி திருமாவளவன் எல்லாரையும் சேர்த்து சொல்கிறேன் நான். அவன் நீங்கள் நிற்கிறதே நாற்பது. உங்களால் என்ன இம்பேக்ட் கொண்டு வர முடியும்? உங்களோட கூட்டணியில் இருக்காங்க மம்தா பானர்ஜி. அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க? காங்கிரஸை பார்த்து நீ நாற்பதே ஜெயிக்க மாட்ட, இப்போ இருக்கிறது ஐம்பத்தி மூணு. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க? நீ நாற்பதே ஜெயிக்க மாட்ட, உன் லட்சணம் அதுதான் பௌருஷம்
அதனால வெஸ்ட் பெங்கால வெஸ்ட் பெங்கால கூட்டணி கிடையாது.
கிடையாதுட்டாங்க. இப்போ ப பஞ்ச இதில் பஞ்சாப்லேயும் இல்லைங்கிறாங்க.
ஆமா ஆமா
ஒரு ஒரு இடமா இவங்க இந்த கூட்டணிக்கு முன்னாடியே வந்து சூசைடு பண்ணிக்கிறாங்க. அது அவங்க இதில் இருக்கிறது. நான் ஒரு இதெல்லாம் சொல்லக்கூடாது, இப்போ நல்லா இருக்காது, அதனால் சொல்லலை.
ஓகே.
அதனால் சூசைடல் டெண்டன்சிங்கிறது இந்த ஐ புள்ளி என் புள்ளி டி புள்ளி ஏ புள்ளி இந்த புள்ளி வச்ச கூட்டணிக்கு இருக்குது சூசைடல் டெண்டன்சி.
ம்
அதனால் அவங்க நின்றுட்டுருக்காங்க.
இந்த ராமர் கோவில் கட்டினதுக்கு அப்புறமா வட மாநிலங்கள்ல ஒரு பெரிய பெரிய மத எழுச்சி இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த மாதிரி ஒரு எழுச்சி வந்து தமிழகத்துல இல்லாததற்கு என்ன காரணம்? அது பிற்காலங்கள்ல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு?
நீங்கள் எழுச்சி இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு இடங்களில்
ம்
இதை ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு அனுமதி கேட்டிருக்காங்க.
ம்.
உங்களோட கரவேட்டி கட்டின போலீஸ் துறையை வச்சுக்கிண்டு, அதுவும் இன்னைக்கு அவர் டிஜிபி டிஎம்கே செயலாளர் மாதிரி தான் செயல்படுறார்.
ம்.
அவரே சொல்கிறார், நான் அவர் சொன்னதை தான் சொல்கிறேன். நான் வந்து அதிகப்படியாக ஒரு வார்த்தையும் பேச மாட்டேன் நான். ஆனால் உண்மையை எடுத்து சொல்லிடுவேன். அது சில பேருக்கு இந்த பிளேடால் கீறி உப்பும் மிளகா பொடியும் தடவினா எப்படி தக தகன்னு இருக்குமா, அப்படி இருக்கு. இவர் சொல்கிறார், நாங்கள் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் கேட்டாங்க, நாலு பேருக்கு கொடுத்துட்டோங்கிறார். அட பாவி, அப்படின்னா நீ கொடுக்க மறுத்தது இரநூத்தி நாற்பத்தெட்டு இல்லையா?
ம்.
அவர் கோர்ட்டில் சொல்கிறார், நாங்கள் ஒன்றும் தடுக்கலை, நாங்கள் அனுமதி கொடுத்துருக்கோம். அப்போ கோர்ட்டு கேட்குறான், எத்தனை இடம் கேட்டாங்க, எத்தனை இடம் கொடுத்துருக்கு? இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இடம் கேட்டாங்க, நாங்கள் நாலு இடத்துக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு. ஆக ஒரு போலீஸை வச்சு ஹிந்து எழுச்சியை சப்ரஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிற ஹிந்து விரோத அரசாங்கம் தமிழ்நாட்டில் இருக்குது.
ம்.
இது ஹிந்து விரோதம்னு h raja சொல்லலை, சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கு.
ம்.
என்னன்னா, இந்த விளையாட்டாக ஒரு ஆள் மந்திரியாக இருக்காரே, அவர் பேர் என்ன, உதயநிதியா, அவரும் இந்த அல்லோலியா பாபுவும் வந்து சனாதன ஒழிப்பு மாநாடுக்கு போனாங்க.
ம். ம்.
சுப்ரீம் கோர்ட்டு காரி துப்பி, சனாதன தர்மம்னு சொன்னால் அது ஹிந்து மதம்தான் அப்படின்னு.
ம்.
உங்கள் பொன்முடிக்கு பதவி கொடுக்கறதுக்கு மாத்திரம் சுப்ரீம் கோர்ட் சொன்னால் கேட்பீங்க. ஆனால் ஹிந்து மதத்தை பற்றி பேசி ஹிந்து விரோத தீய சக்திகள் ரெண்டு அமைச்சரை ஸ்டாலின் டிஸ்மிஸ் பண்ண மாட்டாரா? You should dismiss, otherwise own that you are anti Hindu.
ம். ம்.
ஏன்னா சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு சனாதன தர்மம்னா ஹிந்து மதம். ஆகவே ஹிந்து மத விரோத தீய சக்திகள் இன்னைக்கு இதை இன்னும் ஹிந்து மதத்தை இந்த முகலாயர்கள் மாதிரி ஆங்கிலேயர் மாதிரி சப்ரஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதனால சில எழுச்சி வெளியில் தெரியாமல் இருக்கலாம், தாமதப்படலாம், நாள்பட வெளிப்படலாம்.
ம். சிவகங்கை உங்களோட தொகுதி, இப்போ தேவநாதன் யாதவ் நிக்கிறார், எப்படி இருக்கு உங்க தொகுதி?
தாமரையில் நிற்கிறார்.
ம்.
நீங்கள் இதுக்கும் ஒரு சின்ன ஹோப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா என்றைக்குமே விஷ்ஃபுல் திங்கிங்கிறது வேற, ஹோப்புங்கிறது வேற. நம்பிக்கைக்கு காரணம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் இதே மாதிரி பெரிய கூட்டணி இல்லாத பொழுது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கேன் நான் வேட்பாளர்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த பத்தாண்டுகளில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துருக்கு.
ம்.
எல்லா இடத்துலையும் கமிட்டி இருக்குது, வலுவாக இருக்குது. எங்களோட கூட்டணி சேர்ந்திருக்கிற திரு டிடிவி தினகரன் அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போன தடவை லட்சத்து முப்பதாயிரம் ஓட்டு வாங்கினாங்க.
அப்போ எங்களுடைய already polled votes two point seven lakhs, இந்த குரோத்துக்கு ஒரு ஒன் பாயிண்ட் த்ரீ இருந்தால் மினிமம் ஃபோர் லேக்ஸ் வாங்கி ஃபஸ்ட்டு போஸ்ட்டுக்கு பிஜேபி வருமா வராதா? வரும். ஏன்னா பத்து பதினோரு லட்சத்துக்கு மேலே ஓட்டு ஆக போகிறது இல்லை. அதனால் நான் வந்து கோல்டு கால்குலேஷன்ஸில் சொல்கிறேன், சிவகங்கை தொகுதி பிஜேபி தான், தாமரை தான் வெற்றி பெறும்.
ம். இதுல இந்த கூட்டணியிலும் சரி, பிஜேபியிலும் சரி, ஏடிஎம்கே சரி, டிஎம்கேவும் சரி, ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து எந்த தொகுதியில எந்த ஜாதி மக்கள் அதிக பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்ற ஒரு கேண்டிடேட்டை முடிந்த அளவுக்கு அந்த ஜாதியை சார்ந்த கேண்டிடேட்டையே பிளேஸ் பண்றதை பார்க்கிறோம். ஆனா இன்க்ளூடிங் பிஜேபி எந்த கட்சியும் பிராமணர்களுக்கு ஒரு சீட்டு கூட தரவில்லையே.
அப்படி இல்லை, நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு சிவகங்கை தொகுதியை எடுத்துக்கங்க, இன்க்ளூடிங் நாம் தமிழர் நாலு அணி இருக்குன்னு எடுத்துப்போம்.
ம்.
யாராவது யாதவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்களா? பிஜேபி தான் கொடுத்துருக்கு. யாதவ சமுதாயத்துக்கு பிஜேபி தான் கொடுத்துருக்கு. சரி, இப்போ அதிகபட்சம் எத்தனை சமுதாயங்களை we can take care of? நாற்பது இன்க்ளூடிங் பாண்டிச்சேரி.
ம். ம்.
அதுக்கு மேலே கொடுக்க முடியாதுல்ல.
ம்.
நாற்பது கேண்டிடேட் போட்டோம்னா நாற்பது ஜாதி. அப்போ மீதி சமூகங்கள் என்ன ஆகுது? அதனால் இப்போ நான் உதாரணத்துக்குன்னே சொன்னது தேவநாதன் யாதவ் இந்த நூற்றி அறுபது கேண்டிடேட்டில் ஒரே ஒரு யாதவர் தான், அது பிஜேபி தான் கொடுத்துருக்கு.
ம்.
கிருஷ்ண பரமாத்மாவோட சமுதாயம் எதுக்குலம் கொடுக்கணும்னு கொடுத்துருக்கோம். அதனால் அடுத்து சட்டமன்ற தேர்தல் இருநூற்றி முப்பத்தி நாலு சீட்டு இருக்குது நம்ம கையில்.
ம்.
அப்போ மீதி இருக்கிற சமுதாயங்களுக்கும் நம்மளால் we can do justice.
ம்.
அதனால் இன்றைக்கி பிராமண சமுதாயம் ரொம்ப பாராட்டுக்குரிய சமுதாயம். நான் ஒரு சர்வே பார்த்தேன், பிராமண சமுதாயத்தில் எண்பத்தி ஐந்து சதவீதம் பேர் பிஜேபிக்கு ஓட்டு போடுறாங்க பண்ணுறாங்கன்னு.
ம். சப்போர்ட் பண்றாங்க. ம்.
ஆகவே we are very grateful to that community.
ம்.
But definitely their interest will be taken care of in every respect. முதல்ல இந்த ஒரு தேசிய எண்ணம் கொண்ட தெய்வீக பணியில் இருக்கிற சமுதாயத்தை எவனாவது பேசினா அவனை ஃபஸ்ட்டு வாயில் போடுறதுக்கு பிஜேபிக்காரன் ரெடியாக இருப்பான்.
ம். ம்.
இந்த மரியாதை கட்டத்தனமாக இங்கே தமிழ்நாட்டில் இனிமேல் எந்த ஒரு சமுதாயத்தையும், இப்போ ஏன்னா சட்டப்படியே வந்து பட்டியலின சமுதாயத்தை யாரும் பேச முடியாது, அது மாதிரி எந்த சமுதாயத்தையும் பேசக்கூடாது.
ம்.
அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிராமண சமுதாயத்திற்கு பக்கபலமாக பிஜேபி இருக்கும். சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது நிச்சயமாக all their concerns will be addressed to.
Right sir, என்னுடைய இறுதி கேள்வி, தமிழக அரசியல்ல மாற்றம் வேணும்னு பாஜகவும் சொல்லுது, பாமகவும் சொல்லுது. இந்த எலெக்ஷன்ல கூட்டணி சேர்ந்திருக்கீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கூட்டணி சட்டமன்றம் அமைவதற்கான ஒரு அடிக்கல் அதை பார்க்கலாமா?
அதாவது இன்னும்
ரெண்டரை வருஷம்.
எழுநூற்றம்பது நாள் மேலே இருக்குது.
ஆ ஆ
அப்போ அன்னைக்கு எந்த மாதிரியான அரசு அப்படின்னு இப்போ நம்ம அறுதியிட்டு சொல்ல முடியாது.
ம்
ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், இன்றைக்கு இருக்கின்ற இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த பணியை தொடர்ந்து எடுத்து மக்களிடம் கொண்டு போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே உருவில் அல்லது ஒன் ஆர் டூ அடிஷன்ஸோட இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கும்.
சரி சார். தேர்தல் வருது, மக்களுக்கு நேரடியா துக்ளக் மூலமா நீங்க என்ன கருத்து சொல்லணும்? ஒரு அறுபது வினாடிகள் நீங்க சொல்லணும்.
அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் மாண்புமிகு பிரதமர் வேட்பாளராக இருந்த திரு மோடி அவர்கள் அவருடைய உத்தரவாதத்தின் மீது, ப்ராமிசஸ் மீது நம்பி மக்கள் வாக்களித்தார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐந்தாண்டுகளிலே பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில் இன்றைக்கி இந்த பத்தாண்டு முடிஞ்சிருக்கு. நாம் பதினாலில் ஆட்சிக்கு வரும்பொழுது உலக பொருளாதாரத்தில் பத்தாவது இடத்தில் இந்தியா இருந்தது. இன்னைக்கு இந்த நாட்டை இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக அடிமைப்படுத்தி ஆண்ட ஆங்கிலேயர்களை பின்னுக்கு தள்ளி ஐந்தாவது பெரிய பொருளாதாரமாக வந்திருக்கோம். இது இந்த ஐந்தாண்டுக்குள்ள பிஃபோர் டுவெண்ட்டி நைன் இதை மூன்றாவது பொருளாதாரமாக கொண்டு வர்றதுக்கான எல்லா ப்ரிப்பரேஷன்ஸும் நடந்துகிட்டு இருக்கு. அப்படின்னு சொன்னால் சைனா, அமெரிக்கா தவிர நமக்கு முன்னாடி வேறு நாடுகளே இருக்க முடியாது.
ம்
அப்போது நூறாவது ஆண்டு சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது முதல் பொருளாதார வல்லரசாக இந்த நாடு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் பிரிவினை சக்திகள், ஊழல் சக்திகள் முழுமாக முழுவதாக they should be nipped in the bud. அந்த மாதிரி செய்யணும்னா இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சி சர்வதேச பயங்கரவாதிகள், சீக்கிய தீவிரவாதிகள்கிட்ட பணம் வாங்கியிருக்கான்.
ம்
நான் முத முதல்ல ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆம் ஆம் ஆத்மி ஜெயிக்கும் பொழுதே I went on record, urban Naxal ஒரு மோசமான சக்திக்கு மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னு.
ம்
அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் இது இன்னும் அந்த நாற்பத்தி நாலில் ஈவேரா அவர்கள் தலைமையில் அண்ணாதுரை கொண்டு வந்த தீர்மானம், வெள்ளையன் இந்தியா விட்டு போகக்கூடாது, அப்படியே போவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜா ராஜதானி ஆளணும்னு தீர்மானம் போட்ட தேச விரோத தீய சக்திகள்.
ஆள வேண்டும்.
ஆகவே இந்த நாட்டில் செக்குலரிசம் இருக்கணும், மதசார்பு. அதுதான் மோடிஜி அவர்கள் சொல்கிறார், சப்கா சாத் சப்கா விகாஸ், அனைவரோடும் சேர்ந்து அனைவருக்குமான மேம்பாடு. அதனால் முன்னேற்றத்திற்காக அதே சமயத்தில் இந்த நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு, அதுதான் நம்ம ஐடென்டிட்டி, அது மாறாமல் இருக்க நீங்கள் பிஜேபிக்கு தாமரையிலும் மற்ற கட்சிகளுக்கு அவரவர் சின்னத்திலும் ஓட்டு போட்டு மூன்றாவது முறை மாண்புமிகு பிரதமராக மோடி அவர்கள் வர வேண்டும் என்பதற்காக நீங்கள் உங்களுடைய ஆதரவை தரணும்னு Thuglak வாயிலாக கேட்டுக்கிறேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல முக்கிய கேள்விகளுக்கு பதிலமைத்தமைக்கு மிக்க நன்றி சார். மீண்டும் சந்திப்போம்.
S S group of companies அனைத்து தகவல் தொழில்நுட்ப வேலை மற்றும் சேவைகளுக்கான சர்வதேச நிறுவனம்.